லேண்ட் இன்ஃபர்மேஷன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு 14 ஏக்கர் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து virudhunagar மாவட்டத்துக்கும் மதுரை மாவட்டம் பார்டரில் இருக்குது. இது வந்து இந்த இடம் வந்து மொத்தம் 14 acre virudhunagar மாவட்ட பதிவில் வரும். இந்த இடம் கரெக்டாக விருதுநகர்லேருந்து நம்ம எரிச்சநத்தம் வழியாக அழகாபுரி போகக்கூடிய அந்த ஹைவேக்கு பக்கத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து 14 ஏக்கர் நண்பர்களே. இதில் வந்து பார்த்திங்கன்னா வேப்ப மரம், தேக்கு, சவுக்கு மரம், அதுபோக வந்து மகாகனி, எலுமிச்சை, இந்த மாதிரியான ஒரு மர ஐட்டங்களை வந்து இந்த தோட்டம் ஃபுல்லாக வந்து வச்சுருக்காங்க. மொத்தமும் பார்த்திங்கன்னா ஒரு 14 ஏக்கருமே தோப்பாகவே உருவாக்கி வச்சுருக்காங்க. இதில் வந்து ஒரு போர் வசதி இருக்குது. போரு அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த போர் மின்சாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சோலார் வசதி வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஒரு மோட்ரு ரூம் ஒன்று இருக்குது. இது எல்லாமே இந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து ஒரு ஏக்கர் வந்து ஒரு ஏக்கரோட விலை வந்து 10 லட்ச ரூபா வந்து விலை சொல்கிறாங்க. இது பக்கத்தில் இந்த கரெக்டாக அந்த இடம் வந்து கரெக்டாக நம்ம டி கல்லுப்பட்டிலேருந்து virudhunagar போகக்கூடிய ஹைவேக்கும், அது போக வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர்லேருந்து அழகாபுரி போகக்கூடிய ஹைவேக்கும் சென்ற இடம் அமைஞ்சிருக்கு. நம்ம பாதை வசதி, மெட்ரோ ரோடு வசதி வந்து இப்போ இந்த இடத்துக்கு இப்போ வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. ஒரு அருமையான இடம், ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். அதுபோக பார்த்திங்கன்னா ஒரு முதியோர் இல்லம், அனாதை ஆசிரமம் அந்த மாதிரி வைக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து ஒரு சூட்டபுளாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா 14 ஏக்கர் இந்த இடத்துல வந்து 14 ஏக்கர் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. virudhunagar மாவட்டம். ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா அதான் 10 லட்ச ரூபா இந்த தோப்பாகவே இருக்குது. இந்த இடத்த வந்து பார்க்க வர படக்கூடியவங்க நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த வந்து நேரில் வந்து பார்வையிட்டு இதை விலை பேசி வாங்கி தர முடியும். இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஓனர் தான். நேரடியாக வந்து ஓனர்கிட்டயே இந்த இடத்த விலை பேசி இந்த இடத்த வந்து ஃபைனல் பண்ணிக்க முடியும். இது அந்த மோட்ரு ரூமு. இது சோலார் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு சோலார்லேயே பார்த்திங்கன்னா இந்த 14 ஏக்கருக்குமே வந்து தண்ணி வந்து போதுமான அளவு தண்ணி பாயுது. ஒரு போர்லேருந்து 14 ஏக்கருக்குமே இந்த சோலார் மூலமாக தான் மின்சாரம் வந்து சப்ளை மூலமாக வந்து தண்ணி பாய்ச்சப்படுது. ஒரு அருமையான இடம் நண்பர்களே. இதை வாங்க விருப்பப்படுறவங்க நம்ம லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணவும்.